என்னடா கல்யாணம் ஆச்சே, காலகாலத்து பொண்ணு அனுப்பி வைக்க நினைக்க மாட்டானே, நம்ம கிட்டே விட்டா. ஜெயம் வரான்னு நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் என்ன தவிக்க வச்சா இல்ல, விட்டிய விட்டிய அவளை நான் தவிக்க வைக்கிறேன். கதம்ப வாசனை அடிக்குது, வந்துகிட்டே இருக்கிறா. கட்டில்ல உட்காருவா, என் மேல கைய போடுவா. அரைச்சே போ, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்ல போறேன். போட்டுட்டா கைய. என்ன விரலெல்லாம் பெருசா இருக்குது? அப்ப மந்திரவாதியாச்சே, பெருசு பண்ணி விட்டுருப்பான்.
உண்டா தள்ளிப்படு, நான் படுக்க வேணா.
என்ன விரலும் வித்தியாசமா இருக்குது, குரலும் வித்தியாசமா இருக்குது. ஓஹோ, முதல் இரவின் குதூகலமும். கண்ணு கண்ணு, மாப்பிள்ளைய முதல் இரவுல ஏமாத்தணும்னு சொல்லி உங்க அப்பா அவர் ரூபத்துல ஒண்ணு அனுப்பி வச்சிருக்கிறாரு. எனக்கு யாரா இருந்தா என்ன? ஜெயம் கண்ணு கள்ளி சுள்ளி. ஆமா, எப்ப நீ சுயரூபத்துல வருவே?
இது என் சுயரூபம் தாண்டா முண்டம்.
நம்ம கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. கச்ச
கண்ட இடத்துல கைய வச்சுன்னா எனக்கு பிடிக்காது. கையெடு.
அப்படிதான் வைப்பேன், எடுக்க முடியாது.
எடுறா, எடுக்க முடியாதா? கரீசியா
உம், யாருக்கிட்ட புருடா விடுற நீ?
குருடாவது கருடாவது. இப்ப கையை எடுத்து பாரு.
ஐயோ மாமா, மாமா, நீங்க தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன மன்னிச்சிருங்க. இந்த காலை கொஞ்சம் பிடிச்சுங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. இந்த கை
போலீஸுக்கு போன் பண்ணி நீ என் கழுத்தை புடிச்சு கொல்றேன்னு கம்ப்ளைண்ட் பண்ண போறேன்.
மாமா, ஆமா, அப்படியே மாட்டி விட்டுறாதீங்க மாமா.
அதிகமா பேசுவியா? இனிமே பேச மாட்டேன் இல்ல?
பேச மாட்டேன். அப்பா, ரிலீஃபியாவா? யோ, நீ பயங்கரமான ஆளியா.
எப்படா என் லாக்கு?
காட்ரேஜ் லாக் மாதிரியா இருந்தது. உனக்கு அறிவு இருக்கா? கல்யாணம் ஆன முதல்ல இருக்கு பொண்ணு அனுப்புவாங்க, அப்ப இருக்கு எனக்கு?
உனக்கு அறிவு இருக்கா?
ஏன்
கல்யாணத்தப்ப ஏன் பொண்ண நீ ஏமாத்தலாமா?
வந்தவங்க எல்லாம் மொழி எழுதுவாங்கன்னு நினைச்சா எழுதுவேன். என்ன பண்ண சொல்ற?
அட சோம்பேறி, ஒரு சொத்தை நம்பி தொழிலை நம்பி அவன் கல்யாணம் பண்ணுவான். மொய்ய நம்பி எவனாவது கல்யாணம் பண்ணுவான்? முள்ள மாறி.
மாறின்னு சொல்லு ஒத்துக்கிறேன். அதுல என்ன மொள்ளோ
நிதானமான சோம்பேறின்னு அர்த்தம்.
அது ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிற மாதிரிதான் நான் சொல்லுவேன்.
மாமா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. சீக்கிரமா பொண்ணு அனுப்புங்க, விடிய போகுது. அப்புறம் முதல் இரவு போய் முதல் பகலாயிடும்.
சேரக்கூடாதுன்னு நான் சொல்றேன். பகலாவது ராத்திரியாவது.
வித்தக்காரரே, நான் தாலி கட்டி என்னுடைய மனைவியை நீ எங்க பதுக்கி வச்சிருக்கிற?
பதுக்கி வச்சிருக்கேன் நான். என் பொண்ணை பதுக்கி வைக்கிறதுக்காக என்ன சிமெண்ட் மூட்டையா? வார்த்தை தவறுன உன்னோட வாழக்கூடாதுன்னு தானே என்ன அனுப்பிச்சு வச்சிருக்கிறான்?
அப்ப நீ என்னோட வாழ போறியா?
ஆமா ஆமா.